ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னடா இவ கொலுசை எடுத்து வச்சுட்டு இது போட்டு காட்டுறா அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், புது கொலுசு. நீங்களும் நம்பிட்டீங்களா? இது ஆனால் புது கொலுசு இல்லை, நான் ஏற்கனவே போட்டு இருந்து இப்போ வருஷ கணக்காக போடுற கொலுசு தான் இது. ரொம்ப பழசாக கருப்பாயிடுச்சு. அதனால் இதை நம்ம வீட்டிலே எந்த செலவும் இல்லாமல் பாலிஷ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது சொல்லிட்டு. இந்த கொலுசை எப்படி நான் வீட்டிலே இவ்வளோ புதுசு போல் ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நாங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் இந்த கொலுசு வந்து நான் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த இந்த இது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. கலர் பார்த்தா உங்களுக்கு எப்படி வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? அது எவ்வளோ புதுசாக இருந்தது கடையில் வாங்கின மாதிரி. இந்த கொலுசு எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ டக்குன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு அரை லெமன் இருந்தால் போதும். குட்டியாக இருக்கவே நான் ஒரு லெமன் எடுத்துக்கிட்டேன். இப்போ சோடா உப்பு, சமையல் சோடாவுக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த சமையல் சோடா கொஞ்சம், வாஷிங் பவுட்ரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அது கொஞ்சம். முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் புளிச்ச ரொம்ப ரொம்ப புளிப்பான தயிர். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். முக்கியமாக இந்த புளிச்ச தயிர் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள். அதனால் கண்டிப்பாக இந்த பொருளை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. வாஷிங் பவுட்ரு கூட நீங்கள் அது இல்லைனா கூட ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக புளிச்ச தயிர், அது கூட வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து சமையல் சோடாவும் அது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட வந்து வாஷிங் பவுடர், நம்ம எந்த பவுடர்னால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா விம் ஜெல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாலே பொருள் தான். இதை வச்சு தான் நம்ம கொலுசை எப்படி பளிச்சுன்னு டக்குன்னு சிம்பிளான மெத்தடில் ஆனால் சூப்பரான ரிசல்ட் வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த கொலுசை வந்து இந்த ஒரு பாத்திரத்தில், கொஞ்சம் நீளமான பாத்திரமாக இருந்தால் பார்த்துக்குங்க. நான் ஒரு பிளேட்டில் தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சுருட்ட முடியாது இல்லையா கொலுசை, அதனால் இதை போட்டு இந்த கொலுசில் நான் ஒரு கொலுசு மட்டும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம ரிசல்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த ஒரு கொலுசு மேலே போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு முன்னாடியும் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக ஒரு ப்ரெஷ் வச்சு ரொம்ப ஃபோர்ஸ்லாம் பண்ண தேவையில்ல. நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணக்குள்ளே பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வர்றது, அழுக்கு பிரிஞ்சு வர்றது, அந்த தயிரோட கலர் மாறுறது உங்களுக்கு தெரியும். அதை அப்படியே அந்த கொலுசை வந்து பின்னாடி பக்கமும் திருப்பி விட்டுட்டு அந்த பக்கமும் இது நல்லா படும்படியாக, அந்த தயிர்லாம் நல்லா படும்படியாக ப்ரெஷ்ஷால் இது தேய்ச்சி விட்டுருங்க. லைட்டாக அந்த தயிர் கோட்டிங் அந்த கொலுசில் தேய்ச்சி விட்டுருங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி இருக்குது சொல்லிட்டு ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து லைட்டாக ப்ரெஷ் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் அப்படியே இதை விட்டுட்டு வேறு வேலை பார்க்க போயிடுங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம் தான். திரும்ப வந்து 10 நிமிஷம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் 10 நிமிஷத்துக்கு குறைவா பண்ணாதீங்க. 10 நிமிஷம் இருக்கிறப்ப உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். 10 நிமிஷமே போதுமானது. இருந்தாலும் அதிகமான டைம் இருந்தால் உங்களுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து லைட்டாக அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கொடுங்க. நான் இது விட்டுறது ஒரு அரை மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேன், ஏன்னா வேலை இருந்ததால். இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. எப்படி அழுக்கு தானாக பிரியுதுன்னு மட்டும் பாருங்கள். இதுக்கு நம்ம வேறு எந்த பொருளுமே நம்ம சேர்க்கலை. இந்த ப்ரெஷ்ஷு வச்சு தான் நம்ம தேய்க்கிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளே கடையில் கொடுக்காம பல பலன்னு கொலுசு வந்து பாலிஷ் பண்ண மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா முன் பக்கமும் பின் பக்கமும் நான் எல்லாம் கையில் எடுத்து தேய்ச்சி கொடுத்துருங்க. இப்போ நான் தேய்ச்சிட்டேன். இதை வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ சேஞ்சுன்னு. கொஞ்சம் நேரம் தான் நம்ம இதுக்கு டைமே ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. நம்ம மாட்டும் அந்த தயிரில் போட்டு ஊற வச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ப்ரெஷ் பண்ணி நம்ம ப்ரெஷ் பண்ணுற நேரம் கூட ஆகாது. அந்த டைம் வரைக்கும் தான் ப்ரெஷ் பண்ண வேண்டியது இருக்கும் அந்த கொலுசில். இப்போ வந்து இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இன்னும் கொஞ்சம் பளபளன்னு இருக்கிறதுக்காக, ஏற்கனவே பளபளன்னு தான் இருக்குது, கொஞ்சம் ஷைனிங் கொடுக்கணும் இல்லையா, அதற்காக நான் வந்து ஒரு டால்கம் பவுடர் ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கொலுசில் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். கொலுசு பளபளன்னு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் இல்லையா, அதனால் இதை ஃபுல்லாக இந்த கொலுசு முன்பக்கம் பின்பக்கம் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணி எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு கிளாத் ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா ரப் பண்ண மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. அப்போ தான் நல்லா ஷைனிங் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புது கொலுசு எடுத்து என் கடையில் போய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்குறவங்களாம் நம்பவே மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த கொலுசுக்கும் அந்த கொலுசுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கொலுசு. இந்த கொலுசு மாதிரியே நான் இன்னொரு கொலுசு இங்கே பாருங்கள் வாஷ் பண்ணிட்டேன். முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.